ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினோல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு, பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. ஞான ஆனந்த யோக குருவே, ஞானிகள் துணை கொண்ட ஞான குருவே, வானவர்கள் போற்றுகின்ற குருராஜனே, வரம் பல தருகின்ற ஆறுமுக அரங்கனே, அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருத வருடம் தை மாதம் ஐந்தாம் நாள், பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. வரமென அரங்கன் உன் தர்மம்தான் வையகத்தை வழிநடத்தக்கூடும். கூடவே அரங்கன் உன் ஆசி பெற்ற தொண்டர்கள்தான் அகிலத்தில் ஞான யுக மாற்றம் தரக்கூடும். வாசி வென்ற சக்திகளாக வருங்காலம் வரம் பெற்ற உன் வழி தொண்டர் படைதான் தொண்டர் படைதான் உலகினில் ஞான படைகளாக தண்டாயுதன் யான் தேர்வு செய்கின்ற ஞானிகளாகவும் உண்டாகி உலகினில் அற்புதம் நடத்த நேரும். உன் அவதாரத்தின் நோக்கங்களை இவர்கள் மூலமாகத்தான். ஆகவே உலகமெல்லாம் கொண்டு சென்று ஆறுமுகன் யான் ஞான உலகாக ஆற்றல் தனை உலகமெங்கும் நிரப்பி ஞானிகளை அகிலத்தில் எங்கும் உருவாக்கி ஆக்கியே ஞானயுக மாற்றத்தை ஞானவான்கள் நிறைந்த ஞான சபையை ஞான தலைமையை ஞான தலைமையையே அரங்கன் உன் அவதார நோக்கமாக ஆகவே ஆறுமுகன் அகிலத்தில் நிறுவி அற்புதம் நடத்துவேன் ஆனந்த ஞான யோக உண்மை கலந்த ஆன்மீக அரசியல் களமாக உன் வழி வரும் தொண்டர் படையே களம் கண்டு உலகில் ஞான ஆட்சியும் உலக மாற்றமும் இனிதே நடந்தேற நடத்தக்கூடும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.